ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு அதிரடியான எச்சரிக்கையான ஜோதிட விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் ஆங்கில மாதத்தில் பத்தாவது மாதமான அக்டோபர் மாதமானது நடந்துகிட்ருக்கு. இந்த மாதத்தில் கடைசி பத்து நாட்களில் இப்போ அடியெடுத்து வைக்க போகிறோம். அக்டோபர் முப்பத்தொன்னுக்குள்ளே பயங்கரமான கிரக மாற்றங்கள் ஏற்படுது. கிரகங்களுடைய வக்ரம், அப்புறம் அதிசார பயிற்சி, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இதன் காரணமாக இந்த அக்டோபர் கடைசி முப்பத்தொன்னுக்குள்ளே ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் கடவுள்கிட்ட தலைகீழ நின்னாலும் விதிப்படி என்னமோ நடக்க வேண்டியது நடந்தே தீரும். ஸோ அப்படி நடக்கக்கூடிய விஷயங்களை ஒவ்வொரு ராசிக்காரங்களுமே தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் பலன்கள் என்னங்கிறத ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் துலாம் ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். துலாமில் பிறந்த ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு பலன்களை தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. உங்கள் ராசிக்கு பலன்கள் மட்டும் கிடையாது, பரிகாரங்களும் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ என்ன பரிகாரம் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ பரிகாரத்தை தெரிஞ்சு பரிகாரத்தை கரெக்டாக பண்ணிங்கன்னா நிச்சயமாக உங்கள் தலையெழுத்து மாறும். ஸோ பரிகாரத்தை நம்பிக்கையோடு பண்ணுங்கள். ஆக்சுவலி நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரம் வந்து ஒரு பணத்தடையை உங்களுக்கு நீக்கும். இந்த பத்து நாட்களில் செய்யக்கூடிய பரிகாரம் வந்து உங்களுக்கு அடுத்த மாதம் கூட பணத்தடையை ஏற்படாமல் செய்யும். அதனால் இந்த வீடியோவில் பரிகாரமும் சொல்ல போகிறேன், பலன்களும் சொல்ல போகிறேன். ஸோ எல்லாத்தையுமே இந்த வீடியோவை பார்த்து துலாம் ராசிக்காரங்க தெரிஞ்சு பயன்பெறுங்க. ஃபஸ்ட்டு உங்களுக்கு கிரகங்கள் எப்படி அமைஞ்சிருக்குங்கிறதையும் அதோடு சேர்த்து என்ன பலன் கிடைக்குங்கிறதையும் உங்களுக்கான தாள்களை இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். துலாம் ராசிக்காரங்க உங்களுக்கான தாள்களை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி இந்த அக்டோபர் மாதத்தில் கடைசியில் கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது கடைசியாக உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் இருக்கிறாருல, அவர் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாரு. அதே நேரம் விரயஸ்தானாதிபதி புதன் விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். எனவே வருமானம் திருப்திகரமாக இருந்தாலும் விரயங்கள் கூடுதலாகவே இருக்கும். ஆக்சுவலி அதிக பயணங்களால் அலைச்சலும் மன அமைதியும் குறைவும் ஏற்படும். உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்காத நேரமாக இந்த நேரம் இருக்க போகுது. குருவின் பார்வை உங்கள் ராசியில் பதிகிறதுனால காரியங்களில் கடைசி நேரத்தில் கை கூடிவிடும். இருந்தாலும் அது வர மனக்குழப்பம் அதிகரிக்கும். தன்னம்பிக்கையை தளர விட வேண்டாம். இந்த கடைசி பத்து நாட்கள் உங்களுக்கு நிறைய ஆபத்து வர வாய்ப்பு இருக்குது.
உங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா மனக்குழப்பம் அதிகரிக்கும், தன்னம்பிக்கையை தளர விட வேண்டாம் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. இதை நீங்கள் ரெண்டு மட்டுமே ஃபாலோ பண்ணாவே பல ஆபத்துக்கள் ஏற்படாமல் தப்பிக்கலாம். ஸோ மற்ற கிரகங்கள் என்னென்ன வேலை செய்ய போதுங்கிறத வாங்க பார்க்கலாம். துலாமில் புதன் வந்து புகுறாரு. இதனால் என்ன பலன்கிறத உங்கள் ராசிக்கு சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். துலாம் ராசிக்கு புதன் வராரு. உங்கள் ராசிக்கு ஒன்பது பன்னிரெண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். இப்போ பாகிஸ்தானம் மற்றும் விரயஸ்தானத்திற்கு அதிபதியான புதன் உங்கள் ராசிக்கு வரும் பொழுது சில பல நல்ல சம்பவங்கள் வந்து உங்களுடைய வீட்டில் இந்த கடைசி பத்து நாட்கள் நடைபெறும். குறிப்பாக தொழில் முன்னேற்றம், உத்தியோகத்தில் உயர்வு, ஊதிய எதிர்பார்த்தபடி கிடைக்கும். அதுக்குங்கிறதுக்காக எதையும் வந்து அவசர அவசரமாக பண்ண வேண்டாம். அது பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு ஆபத்தில் முடியும். அடுத்தவர் நலன் கருதி எடுக்கக்கூடிய முயற்சியில் ஆதாயம் போன்றவை படிப்படியாக நடைபெறும். மாமன் மைத்துனர் வழியில் நடைபெறக்கூடிய மங்கள நிகழ்வை முன்னின்று நடத்துவீர்கள். வீடு கட்டுவது அல்லது வீடு வாங்குவது பற்றிய சிந்தனை உங்களுக்கு அதிகரிக்கும். தொழிலில் கூட புதிய பங்குதாரர்கள் வந்திணைவாங்க. அது மட்டும் இல்லாமல் இடமாற்றம், ஊர் மாற்றம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விதம் அமையும். பிள்ளைகளுடைய வேலை அல்லது படிப்பு சம்பந்தமாக எடுக்கக்கூடிய முயற்சி பலன் தரும். ஸோ துலாமில் இந்த மாதிரி புதன் வர்றதுனால உங்கள் ராசிக்கு கடைசி பத்து நாட்கள் இப்படி தான் இருக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. அப்புறம் கடகத்தில் குரு வந்து சில வேலைகளை செய்ய போகிறாரு. இது உங்கள் ராசிக்கு கடைசி பத்து நாட்கள் என்ன பலனை தருங்கிறத சொல்கிறேன், தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. கடக ராசிக்கு குரு அதிசார கதியில் வர்றாரு. அங்கு வரக்கூடிய குரு பகவான் உச்சமும் பெறாரு. உங்கள் ராசிக்கு பத்தாவது இடத்துக்கு குரு வருவது யோகோ என்று சொல்லலாம். பத்தில் குரு வந்தால் பதவி மாற்றம் உருவாகும் என்பது நியதி. அதற்காக நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. உங்கள் ராசிக்கு மூணு ஆறு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் குரு. சகாயஸ்தானாதிபதியான அவர் உச்சம் பெறும் பொழுது எதிர்பார்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு நிறைவேறும். மதிப்பு மரியாதைலாம் உங்களுக்கு உயரும். ஆனால் நீங்கள் எதிர்மறை சிந்தனைகளை தவிர்த்து எப்போதும் நேர்மறை சிந்தனைகளை வளர்த்து கொள்வது இந்த டைம் நல்லது. குருவின் பார்வை பலத்தால் குடும்ப முன்னேற்றம் திருப்திகரமாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல்லாம் சரளமாக அமையும். குடும்பத்தில் நீண்ட நாட்களாக நடைபெறாத சுபகாரியங்கள் இப்பொழுது படிப்படியாக நடைபெறும். தாய்வழி ஆதரவு உண்டு. உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த மாற்றம் வரவிட்டாலும் வந்த மாற்றம் நல்ல மாற்றமாகவே அமையும். கூட்டு முயற்சியிலிருந்து விடுபட்டு தனித்து இயங்க வேண்டும் என்று நினைப்பீர்கள். அந்த எண்ணமும் ஈடேறும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். கடகத்தில் குரு வர்றதுனால குரு செய்யக்கூடிய செயல்கள்லாம் தான் இது. ஸோ இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
அப்புறம் ஃபைனலாக சனி வக்ரமானது இந்த கடைசி நாட்கள் இருக்குது. இதனால் என்ன பலன்கிறத சொல்கிறேன், தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. கும்ப ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சனி இந்த மாதம் கடைசியாக வக்ர இயக்கத்தில் இருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு நாலு ஐந்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சனி. சுகஸ்தானாதிபதியான அவர் வக்ரம் பெறுவது அவ்வளவா நல்லதல்ல. குடும்பத்தில் ஒருவர் மாற்றி ஒருவருக்கு உடல்நல தொல்லைகளும் மருத்துவ செலவுகளும் ஏற்படும். பிள்ளைகள் வழியில் மனக்கவலையும் விரயங்களும் ஏற்படும். பூர்வீக சொத்துக்களை பிரித்து கொள்வதில் இருந்த பிரச்சனைகள் அதிகரிக்கும். இது போன்ற நேரங்களில் நீங்கள் செய்ய வேண்டியது கண்டிப்பாக சனீஸ்வர வழிபாடு. அதை செய்தீங்கன்னா நன்மையானது உங்களுக்கு கிடைக்கும். அதை செய்ய மறக்காதீங்க. ஸோ இதுதான் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய கிரக பலன்கள். இதற்கேற்ப இந்த பத்து நாட்கள் நடந்துக்குங்க. ஆக மொத்தம் பொதுவாக பார்க்கும்போது பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு இந்த பத்து நாட்கள் எதிர்பார்த்த பொறுப்புகள் கிடைக்கும். தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு லாபம் திருப்தி தரும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் வந்து கிடைக்கும். கலைஞர்களுக்கு புகழ்கள் வந்து கூடும். மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் கவனம் அதிகரிக்கும். பெண்களுக்கு பிள்ளைகளால் விரயம் உண்டு. ஸோ அது மட்டும் பார்த்துக்குங்க. மற்றபடி எல்லாமே உங்களுக்கு உங்கள் கையில் தான் இருக்குது. ஸோ இதுதான் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்போ உங்களுக்கான பரிகாரம் வந்து சொல்ல போகிறேன். ஆக்சுவலி இந்த பரிகாரம் பணத்தட்டுப்பாடு நீக்கக்கூடிய பரிகாரம். இந்த பரிகாரத்தை என்னைக்கு வேணாலும் செய்யலாம். ஆனால் இந்த நேரத்தில் மட்டும்தான் செய்யணும். ஸோ நேரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஐந்து முப்பத்தி நாலு மணிலேருந்து ஆறு இருபத்தெட்டு மணி வரை. ஸோ எந்த நேரம்னா மாலை நேரம். மாலை நேரத்தில் தான் இந்த பரிகாரம் செய்யணும். இந்த பரிகாரம் செய்ய இரண்டு ரூபாயும் ஒரு கிராம்பும் வேணும். இரண்டு ரூபாய் சந்திர பகவானுக்கு உரிய எண். கிராம்பு வந்து நம்ம இதை வைத்து செய்யக்கூடிய பரிகாரம் வந்து ஜனவசியம் பணவசியத்தை ஏற்படுத்தும். ஏன்னா கிராம்பு மகாலட்சுமிக்கு உரிய மூலிகை பொருள். அதனால் இதை ரெண்டையும் வைத்து பரிகாரம் செய்யணும். இதற்கு நம்மளுடைய வீட்டில் ஏதாவது ஒரு இடத்துல மேற்கு திசை பார்த்தவாறு அமர்ந்து கொள்ளணும். வெறும் தரையில் அமரக்கூடாது. ஒரு விரிப்பை விரித்து அதற்கு மேலே தான் அமரணும். பிறகு நம்மளுடைய வலது கையில் இரண்டு ரூபாய் நாணயத்தும் மொட்டு உடையாத நல்ல கிராம்பாக பார்த்து ஒரு கிராம்பை வைத்து மூடிக்கொள்ளணும். இந்த கையை நம்மளுடைய மடியில் வைத்துக்கொண்டு சந்திர பகவான் சிவபெருமான மனதார வழிபாடு செய்யணும். ஓம் நிஷகர வித்மகே காலநாதாய தீமகே தந்தோ சந்திர பிரசோதயா என்னும் இந்த மந்திரத்தை வந்து கூறணும். இருபது நிமிடம். அதுக்கப்புறம் நம்ம காசு வைக்கக்கூடிய இடத்துல இந்த பொருட்களை வைத்துடணும். இந்த பரிகாரம் செய்கிறதுனால பணத்தட்டுப்பாடு உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கும். ஸோ இதை கண்டிப்பாக செய்யுங்க, நல்லதே நடக்கும்.
இதே போல் புதிய தாள்களை நம்ம சேனலில் உடனுக்குடனே தெரிந்து கொள்ள நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ நெக்ஸ்ட்டு இதே போல் புதிய தாள்களோடு வேறு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய துலாம் ராசிக்கார நேயர்களும் இந்த தாள்களை பார்த்து இதை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயன் பெறட்டும். ஸோ கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன் பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். நெக்ஸ்ட்டு இதே போல் வேறொரு சுவாரஸ்யமான தாள்களோடு புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.